பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய மணமூட்டிகள், சுக்கு, இஞ்சி, கொத்தமல்லி, மிளகு, சீரகம், கருஞ்சீரகம், பூண்டு, வெங்காயம், மஞ்சள், இது மாதிரி மணமூட்டிகள், அது நல்ல அரோமா கொடுக்கக்கூடிய ஸ்பைசஸை நம்ம உணவுல நிறைய சேர்த்துக்கணும். ஆஹ் நல்லா ரசம் வச்சு சாப்பிடலாம், சூப் வச்சு சாப்பிடலாம், ஹெர்பல் டீ போட்டு சாப்பிடலாம். இவற்றையெல்லாம் மசாலாவாக்கி நம்ம சாப்பிடக்கூடிய குருமா காய்கறிகள்ல அதை சேர்த்து எடுத்துக்கலாம். இப்படி நம்ம வந்து உணவுல நிறைய மசாலாக்களை சேர்த்தா அதுலயும் வந்து நமக்கு வந்து ஒரு எதிர்பார்த்தல் கிடைக்கும். ஏன்னா இந்த ஸ்பைசஸ் எல்லாத்துலயும் தான் வந்து ஆன்டி வைரல் ஆக்டிவிட்டியும் சரி, ஆன்டி கேன்சர் ஆக்டிவிட்டியும் நிறைய அதுலதான் கண்டுபிடிக்கிறாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க, டாமி ஃப்ளூ அப்படின்னு ஒரு மாத்திரை இந்த ஏவியன் ஃப்ளூலையும் சரி டெங்கிலையும் சரி அதிகமா பயன்படுத்தப்பட்ட மாத்திரை டாமி ஃப்ளூ. அந்த டாமி ஃப்ளூ வந்து எதுல இருந்து எடுத்தாங்கன்னா அன்னாசி பூ அப்படின்னு நம்ம பிரியாணியில போடுற அந்த ஸ்டார் அனைஸ்ல இருந்து தான் ஷிகிமிக் ஆசிட்னு ஒண்ணு பிரிச்சு எடுத்து அதுல இருந்து தான் அஸ்மல்டா வீர் வந்தது. இன்னைக்கு வந்து நம்ம ஆய்வில் இருக்கக்கூடிய பல ஆன்டிவைரல் ட்ரக்குக்கான மூலப்பொருள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொத்தமல்லியில, கருஞ்சீரகத்துல, எங்கெல்லாம் தைமோகைன் டெர்பினாய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மணமூட்டி தன்மை உள்ள ஸ்பைசஸ் இருக்கோ அதுல இருந்து தான் ஆய்வுகள் நிறைய எடுக்கிறாங்க. ஆய்வுகளுக்கு உள்ள இருக்குது, அவை வரலாம் வராம போலாம். பட் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அது, அதையே நாம இழக்கணும். அந்த மாதிரியான ஒரு மணமூட்டிகளை நம்ம அன்றாட உணவுகள்ல கண்டிப்பா சேர்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.